இன்னைக்கு நம்ம 3 பழமொழிகளை பத்தி பார்க்க போறோம். முதலாவதா முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டதை போல. இதோட பொருள் நாம நினைக்கிறது தன்னோட தகுதிக்கு மீறின செயலை ஒருத்தர் செய்யறப்போ இப்படி சொல்லுவாங்க. உண்மையான பழமொழி என்னன்னா முயலான் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போலதான் சரியான பழமொழி. இதோட உண்மையான விளக்கம் என்னன்னா கொம்பு தேன் மலை உச்சியில தான் இருக்கும். முயற்சி செய்யாம சோம்பேறியா இருக்கிறவன் அதை அடைய முடியாது. இதுக்காக தான் அந்த பழமொழி சொல்லப்பட்டது. அடுத்ததா கோல் ஆட குரங்கு ஆடும். இதுக்கு சொல்லக்கூடிய பொருள் குரங்காட்டி ஆடுன்னு சொன்னா குரங்கு ஆடாது, கோலை எடுத்து மிரட்டினாதான் ஆடும். ஆனா உண்மையான விளக்கம் என்னன்னா என்னதான் சின்ன பிள்ளைங்களுக்கு நல்ல ஒழுக்கங்கள் சொல்லி கொடுத்தாலும் கண்டிச்சு சொன்னா மட்டும்தான் மனசுல பதியும். இதைத்தான் இந்த பழமொழி சொல்லுது. அடுத்ததா யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். இதுக்கு நாம நினைச்சிட்டு இருக்க பொருள் என்னன்னா தீயவனுக்கு ஒரு காலம் வந்தால் நல்லவனுக்கு ஒரு காலம் வரும், வலியவனுக்கு ஒரு காலம் வந்தால் எளியவனுக்கும் ஒரு காலம் வரும்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையான விளக்கம் இது கிடையாது. ஆ நெய் அப்படின்றது பசுவோட நெய். இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடல்ல சத்து சேர்ந்து பருமனா மாற முடியும். அதே மாதிரி பூனை, இது என்னன்னா பூவில இருக்கக்கூடிய தேனை சாப்பிட்டு வந்தா உடலோட எடை குறையும். இதைத்தான் அந்த பழமொழி சொல்லுது. இன்னும் பழங்கால பழமொழியோட அர்த்தத்தை பத்தி தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.